Assalamualaikum Warahmatullahi Wabarakatuh. Welcome back to our channel. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துருங்க. அண்ட் வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டன் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா ஷேர் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னா, நோயாளிகளிடம் நலம் விசாரிப்பதால் என்னென்ன நன்மைகள் வந்து Allah தாலா நமக்கு வழங்குகிறான் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நலம் விசாரிப்பது வந்து எவ்வளோ வந்து முக்கியத்துவம் வந்து Islam இல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இன்றைய நவநாகரிக காலத்தில் பல நற்செயல்கள் முஸ்லிம்களிடமிருந்து குறைந்து வருகிறது. அவைகளில் ஒன்றுதான் நலம் விசாரிப்பது. Islam மூலம் Allah நமக்கு வழங்கிய அருட்கொடைகள் எண்ணில் அடங்காதது. Allah நமக்கு ஒவ்வொரு சிறிய சிறிய நற்செயல்கள் மூலம் மிக பெரிய பெரிய நன்மைகளை வழங்குகிறான். அதில் ஒன்றுதான் நலம் விசாரிப்பதும் ஆகும். நலம் விசாரிப்பது Islam வழங்கிய மிக உயர்ந்த நற்பண்புகளில் ஒன்று. இப்பொழுது நலம் விசாரிப்பதின் முக்கியத்துவத்தை வந்து நம்ம Islam வந்து எவ்வளவு தூரம் வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்கு இதை பார்த்துடலாம். ஒரு பாவம் இன்னொரு பாவத்தை இழுத்து வரும் என்பதை போல் ஒரு நன்மை இன்னொரு நன்மையை அழைத்து வரும். நலம் விசாரிப்பது வெளிப்படையாக பார்த்தால் ஒரு நன்மை போன்று கருதினாலும் பல நன்மைகளுக்கு அடித்தளமாக அமைகிறது. ஒரு முஸ்லிமை சந்திப்பது, சலாம் கூறுவது, முசாபா செய்வது, உதவி செய்வது, ஆதரவு அளிப்பது, உறவை வலுப்படுத்துவது, பேணுவது, முஸ்லிம்கள் நலன் விரும்புவது, விரோதம் பகைமை போக்குவது, Allah வுக்கு நன்றி பாராட்டுவது, மரணத்தை நினைவு கூறுவது போன்ற ஏராளமான நன்மைகள் கிடைக்க வழிவகுக்கும். எனவே தான் ஹஸ்ரத் யூசுப் ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், நீங்கள் கடைவீதிக்கு அல்லது வேறு தேவைக்கு வெளியில் சென்றால் உங்கள் தேவைகளை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் அங்கு ஆலிம்கள் இருந்தால் அவர்களை சந்திக்க அல்லது நோயாளிகள் இருந்தால் அவர்களை சந்திக்கும் எண்ணத்துடன் செல்லுங்கள், அதற்கான நன்மைகளை பெற்றுக்கொள்வீர்கள் என்றார்கள். முஸ்லிம் கிரந்தத்தின் விரிவுரையில் ஹாஜி இயால் ரஹமத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள், நோயாளியை நலம் விசாரித்தால் மிக பெரிய நன்மைக்குரிய செயலாகும். அதிகமான நன்மைகள் கிடைக்கும். நோயாளி அந்நியராக அல்லது கவனிக்கும் நபர்கள் யாரும் இல்லை என்ற நிலையில் கேட்பாரற்று இருக்கும் நோயாளியை நலம் விசாரிப்பது ஃபர்ல் ஹிஃபாயாவாகும். நலம் விசாரிப்பதின் முக்கியத்துவத்தை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அதையும் பார்ப்போம். ஒரு முஸ்லீம் பிற முஸ்லீமுக்கு செலுத்த வேண்டிய கடமைகள் ஐந்து.
சலாமுக்கு பதில் சொல்வது, நோயாளியை நலம் விசாரிப்பது, ஜனாசாவுடன் செல்வது, அழைப்பை ஏற்றுக்கொள்வது, தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னால் அவருக்கு பதிலாக எர்ஹமுக்கல்லா என்று சொல்வது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூற தாம் கேட்டதாக ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம நோயாளியை சந்திக்க செல்லுங்கள், ஜனாசாவை பின்தொடர்ந்து செல்லுங்கள், அது உமக்கு மறுமையை நினைவுபடுத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள் என்று ஹஸ்ரத் அபு ஷயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே Islam த்துல நலம் விசாரிப்பதற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்த்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நலம் விசாரிப்பதின் சிறப்புகள் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நலம் விசாரிப்பதை பற்றி கூறியதாக ஹஸ்ரத்கள் பலர் அறிவிக்கிறார்கள். அது என்னன்னு சொல்லி நம்ம வரிசையா ஒவ்வொன்றா பார்த்துடலாம். முதலில் நிறைவான நலம் விசாரிப்பதனா எப்படி இருக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். என்னவென்றால், நிறைவான நலம் விசாரிப்பது என்பது நீங்கள் நோயாளியிடத்தில் சென்றால் அவரது தலையில் வலது கரத்தால் தடவி விடவும், காலையில் எவ்வாறு இருந்தீர்கள், மாலையில் எவ்வாறு இருந்தீர்கள் என விசாரிக்க வேண்டும். நோயாளியுடன் அமர்ந்திருக்கும் சமயம் Allah வின் அருள் சூழ்ந்து கொள்ளும். அவரை விட்டு வெளியே வந்தால் Allah வின் அருள் உங்களுக்கு முன்னும் பின்னும் சூழ்ந்து கொள்ளும். நபி அவர்கள் இடுப்பு வரை சைகை காட்டி கூறினார்கள் என்று அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். மட்டுமின்றி மற்றொரு அறிவிப்பில், ஒருவர் ஒரு நோயாளியை சந்திக்க செய்து அவரிடம் அமர்ந்திருக்கும் வரை Allah வின் அருள் அவரை சூழ்ந்து கொள்கிறது. அவரிடம் இருந்து விடை பெற்று வந்துவிட்டால் Allah அவனுக்கு ஒரு நாள் நோன்பு வைத்த நன்மையை எழுதுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஸ்ரத் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள். நன்மைகள் இது மட்டும் இல்லை, அடுத்த வரப்போற ஹதீஸ்ல பார்த்தால் Allah தாலா எவ்வளவு நன்மைகளை வந்து வைத்துள்ளான். சுபஹானல்லாஹ். இன்னொரு ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் ஒரு நோயாளியை நலம் விசாரித்து அவரிடம் சிறிது நேரமாவது அமர்ந்திருப்பாரோ அவருக்கு Allah ஒரு நொடி கூட பாவம் செய்யப்படாத ஒரு வருட வணக்கத்தின் நன்மையை எழுதுகின்றான் என்று கூறினார்கள். அல்லாஹு அக்பர். இன்னும் அடுத்த ஹதீஸ்ல பாருங்க, ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், எவர் ஒருவர் தன் முஸ்லிம் சகோதரனின் தேவைக்காக செல்கிறாரோ Allah அவரின் மீது எழுபத்தி ஐயாயிரம் வானவர்களின் நிழலை உண்டாக்கின்றான். அவர்கள் அவருக்காக dua செய்கிறார்கள். அவர்கள் Allah வின் அருளில் மூழ்கி விடுகிறார்கள். அந்த தேவையை அவர் முடித்தவுடன் ஒரு ஹஜ் இன்னும் உம்ராவுடைய நன்மை அவருக்காக எழுதப்படுகிறது.
ஒரு சிறிய அமல்ல Allah சுபஹானத்தாலா ஒரு ஹஜ் ஒரு உம்ரா செய்த நன்மையை வந்து தருகிறான். அல்ஹம்துலில்லாஹ். இது போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறைய நிறைய நலம் விசாரிப்பதை பற்றி சொல்லியிருக்காங்க. நலம் விசாரிப்பதால் நலம் விசாரிப்பவர்களுக்கு ஏற்படும் நன்மைகளை வந்து இப்போ சுருக்கமாக நம்ம பார்த்துடலாம். நலம் விசாரிப்பவர்களுக்கு இறை அருள் சூழ்ந்து கொள்ளும், பாவங்கள் மன்னிக்கப்படும், மலக்குமார்களின் dua கிடைக்கும், ஒரு முஸ்லிமுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்த பாக்கியம் கிடைக்கும், ஸ்வர்க்கம் கிடைக்கும், நரகத்தை விட்டு தூரமாக்கப்படுவார், நோயாளியின் dua கிடைக்கும், Allah வின் பொறுப்பில் இருக்கின்றார், நோயாளிக்கு கிடைப்பதை போன்று நன்மை கிடைக்கிறது, கியாமத் நாளன்று கண்ணியம் என்னும் ஆடை கிடைக்கும், நோயாளியின் தேவையை நிறைவேற்றினால் பத்து ஆண்டுகள் இத்திகாஃப் இருந்த நன்மை கிடைக்கும், நோயாளியின் தேவையை நிறைவேற்றினால் தனது தேவையை Allah நிறைவேற்றுவான், மரணத்தை நினைவு கூர்ந்து அதற்கான தயாரிப்பு செய்யும் சந்தர்ப்பம், Allah வின் அருட்கொடையில் நினைவு கூர்ந்து நன்றி பாராட்டும் சந்தர்ப்பம். இப்ப நான் சொன்னது எல்லாமே வந்து நலம் விசாரிப்பவர்களுக்கு ஏற்படும் நன்மைகளின் பட்டியல். எளிமையான விஷயத்துல Allah எவ்வளோ எவ்வளோ நன்மைகளை வந்து நம்மளுக்கு வச்சிருக்கான்னு பார்த்தீங்களா? இன்ஷா Allah இனி இனிமேல் யார் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, நம்ம உற்றார் உறவினர் சகோதர சகோதரிகள் என்று அக்கம் பக்கத்தினர் என்று யார் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் சரி, அவங்களிடம் நேராக சென்று நலம் விசாரித்து வருவோம். நலம் விசாரிப்பதை வந்து முக்கியத்துவம் மற்றும் நன்மைகளை பற்றி நம்ம குழந்தைகளுக்கும் வந்து எடுத்துரைப்போம். நம்ம உற்றார் உறவினர்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியலனா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இன்ஷா Allah நிறைய நிறைய நன்மைகள் வந்து அவங்களும் அடைய வந்து நம்ம உதவி புரிவோம் இன்ஷா Allah. அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நலம் விசாரிக்க போனால் நோயாளிகளுக்கு வந்து இவ்வளோ பலன்கள் கிடைக்கிறது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நோயாளிகளின் பாவம் மன்னிக்கப்படும், மக்களின் dua கிடைக்கும், மக்களின் உதவி கிடைக்கும், உறவுகள் மேம்படும், பகைமை விரோதம் நீங்கும். இவை அனைத்தும் நோயாளிக்கு ஏற்படும் பலன்கள். ஒரு ஹதீஸில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நீங்கள் நோயாளியிடம் சென்றால் அவர்களிடம் உங்களுக்காக dua செய்ய கூறுங்கள், ஏனெனில் அவரது dua மலக்குகளின் துவாவை போல ஒப்புக்கொள்ளப்படுகிறது என்று கூறினார்களாம். அதனால் நம்ம அடுத்த வீடியோவில் இன்ஷா Allah வந்து நோயாளிகளின் சிறப்புகள், நோயின் பலாபலன்கள், சுன்னத்தான சிகிச்சை முறை என நோயாளிகளுக்கு ஏற்படும் நன்மைகளை வந்து நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா Allah. அதை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து உங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.
Allah Allah.